வரலாற்றில் இப்படிப்பட்ட சம்பவம் நடந்துராதா அப்படின்னு 18 வருஷமாக ஆர்சிபி ஃபேன்ஸை காத்துக்கிட்டு இருந்தாங்க. அது நேற்றுக்கு நைட்டு ஒரு வழியாக நடந்துருக்கு. 2009 நடக்கலை, 2011 நடக்கலை, 16 நடக்கலை, 25 தான் அது நடக்கணும்னு இருந்திருக்கு. அது நடந்து கப்பை வாங்கிட்டாங்க. பெங்களூரு எல்லாம் ஃபுல்லாக கொண்டாடுறாங்க, எப்போ ஆர்சிபி வின் பண்ணிட்டுப்பா வின் பண்ணிட்டுப்பா அப்படின்னு. இதை பற்றி தான் டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் வணக்கம், நான் தான் பாலாஜி பேசுகிறேன். சரி வாங்க ஃபஸ்ட்லேருந்து பார்க்க ஆரம்பிப்போம். இந்த IPL 2025 ஆரம்பித்தோடனே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒவ்வொரு டீமும் வந்து பிளேயர்ஸ் எல்லாம் வந்து ரீட்டைன் பண்ணிட்டு வந்தாங்க. ஆனால் ஆர்சிபியை பார்த்தா ரஜத் பட்டிதார் விராட் கோலியை மட்டும்தான் ரிட்டைன் பண்ணுறாங்க. அந்த ரஜத் பட்டிதார் கேப்டன் ஆயிடுறாப்புல, விராட் கோலி வந்து பிளேயராக இருக்கிறாங்க. அப்புறம் மற்ற எல்லா பிளேயரையும் அந்த மெகா ஆக்ஷனில் காசு கொடுத்து வாங்கிக்கிட்டே இருக்காங்க. அப்போ டீமை பார்த்தா வந்து பெரிய லெவலில் இல்லாத மாதிரி இருக்குது. ஆனால் அவங்க வந்து அவே கேமெல்லாம் பயங்கரமாக ஜெயிக்கிறாங்க. எங்கேயாவது வெளில போய் ஆடினா பயங்கரமாக ஜெயிக்கிறாங்க. ஹோமுக்கு வந்தால் 1 2 3 அப்படின்னு தோற்றுட்டு வந்தாங்க. ஆனால் அங்கேயும் வந்து ஜெயிக்க ஆரம்பித்தாங்க. கடைசியாக அவங்க வந்து இந்த சீசன் கப் அடிச்சிடலாம்ப்பா அப்படின்னு நினைக்கும் போது தான் ஒரு மிகப்பெரிய விஷயம் பகல்காம் அட்டாக் நடக்குது. அப்புறம் கொஞ்ச நாளைக்கு ஐபிஎல் வந்து ஸ்டாப் பண்ணுறாங்க. அப்போது வந்து எல்லோரும் கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போ ஆர்சிபி டாப்பில் இருக்குது, ஆர்சிபி கப்படிக்க போகுது, லாஸ்ட்டு ஒரு பாலில் ஒரு ரன் தேவைன்னா குண்டெல்லாம் கொண்டாந்து கிரவுண்டில் போட்டுருவாங்கப்பா அப்படின்லாம் பயங்கரமாக வந்து ஆர்சிபி வந்து கலாய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க. இத்தனை சீசன்லேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஈசாலா கப்பு, லாலிபாப்பு இப்படிலாம் கலாய்ச்சாங்க. பல விஷயங்கள் வந்து கலாய்ச்சிக்கிட்டு இருப்பாங்க. நீங்களே நிறையா வீடியோ பார்த்துருப்பீங்க. டீ கப்பு கிளாஸில் கொடுக்காதீங்கப்பா, வெறும் கையில் கொடுங்க அப்படிலாம் வீடியோலாம் பார்த்துருந்துருப்பீங்க. எந்த அளவுக்கு ஆர்சிபி ஓட்ட முடியுமோ அந்த அளவுக்கு வந்து மற்ற ஃபேன்ஸ் எல்லாம் வந்து ஓட்டியிருந்துருக்காங்க. பட் இருந்தாலும் ஆர்சிபியோட ஃபேன்ஸ் வந்து ஆர்சிபியை பயங்கரமாக வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்படி சப்போர்ட் பண்ணி இந்த வருஷம் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஃபைனல் நடக்குது. ஆனால் இதில் என்னென்னா ரெண்டு பேருமே பஞ்சாப் ஆர்சிபி ரெண்டு பேருமே 18 வருஷமாக கப் அடிக்கலை. இந்த வருஷம் யார் அடித்தாலும் கப்பு அப்படிங்கன்னு இருந்துச்சு. ஆர்சிபி அடித்து ஃபஸ்ட்டு கப்பை வந்து வாங்கிடுறாங்க. இதில் வந்து ஆர்சிபி ஃபைனல் போனதுக்கு வந்து இன்னொரு ஒரு மிகப்பெரிய காரணம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மற்ற லீக் மேட்ச் ஆனதெல்லாம் விடுங்க, லாஸ்ட்டாக ஒரு லீக் மேட்ச் ஆடுவாங்க லக்னோவோட. கிட்டத்தட்ட 228 என்னமோ அடித்தா வின்னுன்னு நினைக்கிறாங்க. அந்த மேட்ச்சில் கிட்டத்தட்ட அவங்க தோக்கிற நிலமையில தான் இருப்பாங்க. ஏன்னா ரிஷப் பண்ட் பயங்கரமான செஞ்சுரி வந்து போட்டு வந்துருப்பாப்புல. ஆனால் ஜித்தேஷ் சர்மா வந்து ஒரு அடி மாட்டு அடி அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 33 பால்லே 55 என்னமோ அந்த அளவுக்கு அடித்து கிட்டத்தட்ட பயங்கரமாக வந்து மேட்சே திருப்பி ஆர்சிபியாக அந்த மேட்ச்சில் வந்து ஜெயிக்க வைப்பாங்க. லீக் மேட்ச், லாஸ்ட் லீக் மேட்ச்சில் அப்படி ஜெயிக்க வச்சு டாப் 2ல் வந்து அவங்க இடம் பிடிப்பாங்க. அந்த மேட்ச் ரொம்ப முக்கியம். ஜித்தேஷ் சர்மா அடித்ததுனால குவாலிஃபயர் 1ல் வந்து முடித்தாங்க. ஏன்னா டாப் 2ல் முடித்தாதானே அவங்களுக்கு வந்து இன்னொரு ஒரு வாய்ப்பு இருக்கும் தோத்தாலும். ஏன்னா மூணாவது இடம் நாலாவது இடம் முடித்தா அவங்களுக்கு வந்து வாய்ப்பே கிடையாது. டாப் 2ல் முடித்து குவாலிஃபயர் 1ல் பஞ்சாபோட மோதுறாங்க. பஞ்சாபோட மோதும் போது பயங்கரமான மேட்ச் நடக்கும்னு பார்த்தா ரொம்ப ஈஸியாக ஆர்சிபி டாமினேட் பண்ணி வின் பண்ணிடுவாங்க. வின் பண்ணி ஃபைனலில் போய் அவங்க உட்காந்துருவாங்க. ஆனால் பஞ்சாப் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. மும்பையோட வந்து மோதுறாங்க குவாலிஃபயர் 2ல். அப்படி மோதும் போது பஞ்சாப் பார்த்தீங்கன்னா மும்பையை வந்து சிங்கிள் ஹேண்டலில் வந்து ஜெயிக்கிறாங்க. ஸ்ரேயஸ் ஐயர் வந்து போட்டு பொழந்துருவாப்புல, பொழந்து அவர் வந்து ஃபைனலுக்கு போவாப்புல.
அவர் வந்து அந்த குவாலிஃபயர் ஒன்ல ஆர்சிபியோட தோக்கும் போதே ஒன்று சொல்லியிருப்பாப்புல, we have lost the battle but not the war அப்படின்னு சொல்லியிருப்பாப்புல. ஃபைனலும் போயிடுவாப்பிலையா, அவர் வந்து அந்த அளவுக்கு வந்து போராடுவாப்புல. அவங்களுக்கு சாதகமாக டாஸும் வருது ஃபைனலில். பஞ்சாபு டாஸை வின் பண்ணுறாங்க, நாங்கள் பவுலிங் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேட்ச் ஆரம்பிக்குது, விராட் கோலியும் ஃபில் சால்ட்டும் இறங்கி மேட்சை வந்து விளாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி போக போக விக்கெட்லாம் விழுந்துக்கிட்டு இருக்குது. அவங்க 200 தாண்டுவாங்கன்னு நினச்சா 20வது ஓவரில் ஹர்ஷீப் சிங் வந்து ஓவரை போட்டு 3 ரன்னு 3 விக்கெட்டு தானாங்க, 3 விக்கெட் வந்து எடுத்துருவாப்புல. அப்படி எடுத்த உடனே 190 தான் வந்து அவங்களால அடிக்க முடிஞ்சது. இது ஒரு ஈஸியான வின்னாக இருக்க போகுதுப்பா அப்படின்னு பஞ்சாப் நினச்சாங்க. ஏன்னா வந்து 200 தான் ஒரு பார் ஸ்கோர் அப்படின்னு வைங்க. பஞ்சாப் பேட்டர் இறங்கி எப்பவும் ஆடுற மாதிரி ஆடவே இல்லைன்னு சொல்லி ஆகணும். ஏன்னா மற்ற எந்த மேட்சாக இருந்தாலும் வந்ததுலேருந்து சுற்றி சுற்றி அடிக்க ஆரம்பிப்பாங்க. ஆனால் இந்த ஃபைனலுங்கிறதுனால ரொம்ப பொறுமையாக ஆடினாங்க. அதை தாண்டி பிரப்சிம்ரனுக்கு முதல்ல படவே இல்லை. இப்படி ஓடிக்கிட்டு இருக்குது, ஒவ்வொருத்தராக விளாட்றாங்க. ஆனால் அவுட்டாக அவுட்டாக தான் ப்ரெஷர் வருது. ஆனால் உண்மையிலே வந்து இந்த ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸுக்கெல்லாம் வந்து பயங்கர பாராட்டு தெரிவிக்கணுங்க. ஜாஸ் இங்கிலீஷ் இறங்குறாப்புல பயங்கரமாக ஆடுறாப்புல. அவருக்கு வந்து எந்த ப்ரெஷரும் தெரியலை. ஏன்னா ஒரு ஆஸ்திரேலியன்ல பயங்கரமாக ஆடுறாப்புல. அவர் அவுட் ஆனதுக்கப்புறம் தான் மேட்சே வந்து தலைகீழாக மாறிடுச்சுன்னு சொல்லலாம். இதில் ஸ்ரேயஸ் ஐயர் வந்து ஒரே நாளில் வந்து அவுட் ஆகிடுவாப்புல. அதுவும் ஷெஃபர்டுக்கு அவுட் ஆவாப்புல. அவரும் வந்து அவுட் ஆகலனாலும் மேட்சை சிங்கிள் ஹேண்டடாக வந்து ஜெயிச்சு கொடுத்துருந்துருப்பாப்புல. கிட்டத்தட்ட கொஞ்சம் கொஞ்சமாக பஞ்சாப் விட்டு அந்த மேட்ச்சு கையை விட்டு போய்கிட்டே இருந்துச்சு. அப்போ நேகல் வதேரா வேறு இறங்கியிருப்பாப்லையா. எப்போவுமே நல்லா ஆடுற பிளேயரு ஃபைனல் ப்ரெஷருங்கிறதுனாலையான்னு தெரில, அவருக்கு அடிக்கவே வரலை. அவரும் சுத்து சுத்துன்னு சுற்றுறாப்புல, பேட்லேயே படல அப்படின்னு சொல்லி ஆகணும். அப்படி வந்து போயிட்டுருக்கு. ரொம்ப ஸ்லோவாக கிட்டத்தட்ட 18 பாலாக என்னமோ ஆடி இருப்பாப்புல, ரொம்ப கம்மியான ரன். இப்படி வந்து அவர் ஆடுவாப்லையா. ஆனால் அங்கிட்டு சசாங்க் சிங் வந்து இறங்கி ஆடுவாப்புல. எப்போவுமே வந்து பஞ்சாபுக்கு வந்து ஒரு ஃபினிஷர் ரோலில் சசாங்க் சிங் பயங்கரமாக பண்ணிக்கிட்டு இருந்தாப்புல. இந்த ஃபைனல்லையும் பயங்கரமாக ஆடுறாப்புல, ஒரு மொரட்டாட்டி அடிக்கிறாப்புல. லாஸ்ட் ஓவரில் வந்து 29 ரன்னு தேவை. அங்கனே மேட்செல்லாம் முடிஞ்சிட்டு அப்படின்னு தான் எல்லோரும் நினைப்போம். மொதல் 2 பால் வந்து ஆசிலூட் வந்து டாட் பண்ணுறாப்புல. ஏன்னா ஆசிலூட் ஒரு பயங்கரமான பவுலரில் மொதல் 2 பால் வந்து டாட் பண்ணுறாப்புல. அடுத்த 4 பால் அவர் நார்மலாக போட்டாரா அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. ஆனால் ஆசிலூட்டை பவுலிங் போட்டு மூணாவது பால் வந்து 6 அடிக்கிறாப்புல சசாங்க் சிங். நாலாவது பால் 4, அஞ்சாவது பால் 6, ஆறாவது பால் 6, கிட்டத்தட்ட 22 ரன்னு ஃபைனல் ஓவரில் வந்து சசாங்க் சிங் வந்து அடிப்பாப்புல. ஒரு முரட்டு அடி. லாஸ்ட் ஓவரில் 29 ரன் அடித்தா வின்னு, இவர் 22 ரன் வந்து அடிச்சிருவார். வெறும் 6 ரன்னில் தான் பஞ்சாப் வந்து தோப்பாங்க. ஏதோ ஒரு இடத்துல வதேராவோ இல்லாட்டி வேறு யாராவது எங்கேயாவது ஒரு 6 அடிச்சிருந்தாங்கன்னா பஞ்சாப் வந்து வின் பண்ணி இருந்திருப்பாங்க. சசாங்க் சிங் வந்து அந்தளவுக்கு வந்து போராடி இருந்திருப்பாப்புல. இந்த மாதிரி ஒரு அட்டாக் வந்து அவர் அடித்தது ஒரு மிகப்பெரிய விஷயங்க. ஏன்னா 6 பாலில் 3 ரன் இருப்பாப்புல.
13 பால்லே என்னமோ 16 ரன்னு தான் இருப்பாப்புல. ஆனால் 30 பாலில் 61 ரன்னுங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஒரு பயங்கரமான அடியை வந்து சசாங்க் சிங் வந்து கொடுக்குறாப்புல. தோத்தே போயிருந்தாலும் ஒரு டைலாக் சொல்லுவாங்கள்ல, நீ தோக்கலை வேம்புலி அப்படிங்கிற மாதிரி, அந்த அளவுக்கு ஒரு முரட்டை அடிங்க. ஜெயிச்சோன்னு எல்லாரும் விராட் கோலி ஃபேஸை காமிச்சாங்க. ஆனால் இவர் வந்து கிட்டத்தட்ட அழுதுகிட்டு வந்து வெளில போவாப்புல, நம்மளால் வந்து ஜெயிச்சு வச்சு கொடுக்க முடியலன்னு அந்த அளவுக்கு அழுதுகிட்டு போவாப்புல. உண்மையிலே எந்த அளவுக்கு வருத்தமாக இருந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். 29 ரன்னு தேவை, 22 ரன் வந்து அவர் அழுந்து அடிச்சிட்டார். உண்மையிலே அதெல்லாம் ஒரு மிகப்பெரிய விஷயங்க. இந்த சசாங்க் சிங்கை தப்பான பிளேயருப்பா, நாங்கள் வேறு சசாங்க் சிங் எடுக்கிறதுக்கு இந்த சசாங்க் சிங் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. கடைசியாக இந்த வருஷம் சசாங்க் சிங்கையும் பிரப்சிம்ரன் மட்டும்தான் ரீட்டைன் பண்ணியிருந்தாங்க. அப்படி ரீட்டைன் பண்ணி அந்த சசாங்க் சிங் ஒரு பயங்கர அடியை ஃபைனல் ஓவரில் வந்து கொடுத்துருந்துருக்காப்புல. இப்படியே சசாங்க் சிங் வந்து ஒரு வாரம் வச்சுருவோம். ஆனால் விராட் கோலி அதே 20வது ஓவரில் எல்லாரும் கேமரா ஃபுல்லாக அவர் மேலே தான் ஃபோக்கஸ் இருக்குது. அவர் வந்து கிட்டத்தட்ட அழுவாத குறையாக நிற்கிறார். ஏன்னா 18 வருஷமாக ஒரு டீமுக்காக வந்து ஆடுறாரு, கேப்டனாக வந்து ஆடி இருந்திருக்காரு. அவரால் வந்து அந்த கப்பை வாங்கி கொடுக்க முடியல. அவர் பிளேயராக ஆடியும் வந்து வாங்க முடியல. ஏன்னா 2016 973 ரன் வந்து அடிப்பாப்புல. ஆனால் அந்த வாட்டியுமே வந்து கப்பே அடிக்க முடியல. 973ங்கிறது எவ்வளோ பெரிய ரன்னு, அப்பயுமே அந்த சீசனில் கப் அடிக்க முடியல. கிட்டத்தட்ட 18 வருஷம் வந்துட்டு இப்போ தான் அவங்களுக்கு அடிக்கணுங்கிற விதி வந்து இருந்திருக்குன்னு சொல்லணும். ரஜத் பட்டிதார் தலைமையில் இந்த 18வது சீசனில் அவங்க வந்து கப்பை வந்து அடிக்கிறாங்க. உண்மையிலே வந்து அது ஒரு மிகப்பெரிய விஷயங்க அவங்களுக்கு. ஏன்னா விராட் கோலியை பொறுத்த வரைக்கும் சொல்லணும்னா இங்கே எல்லாரும் கலாய்ப்பாங்க லாலிபப்பு அப்படி இப்படின்னு. ஆனால் 18 வருஷமாக அவருக்கு தெரியுதோ ஏன்னா தெரியாமல் இருக்காது. எந்த அளவுக்கு வந்து வருத்தப்பட்டிருப்பார், எப்படியாவது ஒரு கப் அடிக்கணும் கப் அடிக்கணும் அப்படின்னு. கடைசியாக அவர் வந்து அடிச்சிருக்காரு. இனிமேல் வந்து அவர் இந்த கிரிக்கெட்டில் இந்த ஐபிஎல்ல அவர் எப்போ ரிட்டர்ன் ஆனாலும் நிம்மதியாக வந்து ரிட்டையர்ட் ஆவாப்பில் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவர் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுப்பாப்புல, நான் வந்து ஆரம்பித்தது இங்கே ஐபிஎல் ஆரம்பித்தது இதே டீமில் தான் ஆரம்பித்தேன், நான் ப்ரைம் முதற்கொண்டு இங்கே தான் வந்து ஆடினேன், ஆனால் இப்போ தான் வந்து எனக்கு சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்திருப்பாப்புல. இன்னைக்கு நைட்டு வந்து நான் பேபி மாதிரி போய் தூங்க போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லுவார். அப்படிப்பட்ட சில வார்த்தைகள் வந்து சொல்லுவார். ஏபிடி, கெயில் எல்லாருமே வந்து வந்திருப்பாங்க. கெயில் என்ன பண்ணியிருப்பாப்புலன்னா தலையில் வந்து பஞ்சாபுக்காக வந்து பஞ்சாப் சப்போர்ட் பண்ணுறதுக்கு கட்டியிருந்திருப்பாப்புல. அப்புறம் ஆர்சிபி ஜெர்சி வந்து போட்டுருந்துருப்பாப்புல. இப்படி எல்லாரும் நிறையா பேர் வந்து ஃபைனலை வந்து பார்க்குறாங்க. கடைசியாக ஆர்சிபி வந்து கப்பையும் வந்து வாங்குது. இதில் ஸ்ரேயஸ் ஐயருக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டு சொல்லணும். ஏன்னா ஸ்ரேயஸ் ஐயர் போன வருஷம் கேகேஆரை ஃபைனலுக்கு கொண்டு போய் கப்படிக்கிறாப்புல, அது ஒரு மிகப்பெரிய விஷயம். அதுக்கப்புறம் இந்த வருஷம் பஞ்சாப், ஏன்னா பஞ்சாப் வந்து 2014 ஃபைனல் போகிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் ஃபைனல் வந்து வந்துருந்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஸ்ரேயஸ் ஐயரும் அந்தளவுக்கு கேப்டன்சி வந்து பண்ணுறாப்புல. ஏன்னா அன்கேப்டு பிளேயர் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. பிரப்சிம்ரன் சிங், பிரியான்ஷ் ஆர்யா, சசாங்க் சிங் அப்படின்னு நிறைய பேர். கடைசியாக அந்த டீமை வச்சு ஃபைனல் கொண்டு வந்து ஃபைனலில் தான் தோற்றுருக்காங்க. அது வெறும் 6 ரனில் தான் வந்து தோற்றுருந்துருக்காங்க. ஸ்ரேயஸ் ஐயருக்கு இது ஒரு மிகப்பெரிய பாராட்டு சொல்லணும். ஏன்னா யோசிச்சு பாருங்களேன், டிசியை ஃபைனலுக்கு கொண்டு போயிருக்காப்புல, கேகேஆரை கப்படிச்சு கொடுத்துருக்காப்புல, பஞ்சாப்பை ஃபைனலுக்கு கொண்டு வந்திருக்காப்புலன்னா அதெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய விஷயம்.
உண்மையிலே அது ஒரு பயங்கரமான விஷயம் அப்படின்னு சொல்லி ஆகணும். இதில் இன்னொரு ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மேட்ச்சை முடிஞ்சதுக்கப்புறம் இந்த சீசன்லேயே யார் யாரெல்லாம் நல்லா பண்ணாங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு அவார்ட்லாம் கொடுப்பாங்கல்ல, அதில் பார்த்தீங்கன்னா சாய் சுதர்சன் நிறையா வாங்குறாப்புல. பேரை வந்து கூப்பிட்றாங்க, எப்போ அதிக ரன் அடித்தது, அதிக ஃபோர் அடித்தது இப்போன்னு பேரை கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அவர் வந்து வாங்கிட்டு போயிட்டே இருந்திருக்காப்புல. அந்தளவுக்கு ஒரு மிகப்பெரிய பெர்ஃபார்மன்ஸை இந்த ஐபிஎல் அவர் கொடுத்துருக்காப்புல. ஐபிஎல்ன்றது வேர்ல்டு லெவலில் ஒரு மிகப்பெரிய ஒரு கேமு, யாராலையும் வந்து அதை மறுக்க முடியாது. அந்த அளவுக்கு வேர்ல்டே டாமினேட் பண்ணுற அந்த ஐபிஎல்ல சாய் சுதர்சன் வந்து டாமினேட் பண்ணியிருந்திருக்காப்புல. 759 ரன்னா சும்மா கிடையாது இல்லைங்க. பார்ப்போம், வரப்போகிற இந்தியா இங்கிலாந்து டெஸ்ட்லேயும் நல்லா பண்ணுவார் அப்படின்னு வந்து நம்புவோம். இந்த சீசன் வெற்றிகரமாக வந்து முடிஞ்சிருக்கு. ஆர்சிபி ஃபஸ்ட்டு தடவை வந்து கப் அடிச்சிருந்துருக்காங்க. அடுத்தடுத்த சீசன்லலாம் என்ன நடக்குது அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதை தாண்டி இந்த சீசனில் உங்களுக்கு வந்து எந்த சம்பவம் வந்து பிடிச்சிருந்துச்சு, எந்த மேட்ச்சு நல்லா இருந்துச்சுன்னு நினைக்கிறீங்களோ அதையும் கீழே கமெண்ட் பண்ணிவிடுங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye guys.